மனோரதம் மனநல மருத்துவர் என்ற போர்டு தாங்கிய அறையின் கதவை திறந்து வெளியே வந்த நர்ஸ், அடுத்து டோக்கன் நம்பர் 24 வாங்க. நான் தான் என்று எழுந்து வந்து நின்ற 29 வயது பெண்ணை கண்ட நர்ஸ், யாருக்கு பார்க்கணும் மேடம் என்றார். எனக்கு தான் என்றாள் சற்றே குழப்பத்தோடு இருந்த வினோதினி. தன் கண்ணை சற்றே விரித்து பார்த்த நர்ஸ் அந்த பெண்ணை தன் ஸ்கேனிங் கண்ணோடு பார்க்க, சிஸ்டர் இப்படியே பார்த்துட்டே இருக்க போறீங்களா என்று சிடுசிடுத்தாள் வினோதினி. அவள் அப்படி கேட்டவுடன் தன் விழியை கீழே தாழ்த்திய நர்ஸ், உங்க பேர் என்ன என்றார். வினோ என்கிற வினோதினி, வயது 29. ஃபார்மை ஃபில் செய்த நர்ஸ் மனநல டாக்டரின் முன் வைத்துவிட்டு உள்ள போங்க என்றார். மனநல மருத்துவரை பார்க்க வந்தால் பைத்தியமாத்தான் இருக்கணுமா என்ன என்று வெடுக்கென கேட்டாள் வினோதினி. நர்ஸ் இதை எதிர்பார்க்காததுனால அவளை பார்க்க, என்னையே இங்க பார்த்த நிமிஷத்துல இருந்து என்னையே நீங்க ஒரு மாதிரி உத்து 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 பார்த்ததுனால தான் கேட்டேன் என்றாள். அப்படிலாம் இல்ல மேடம், இவ்வளவு அழகான பொண்ணுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேனா, அது நான் உங்களை உத்து உத்து பாக்குறா போல தோணி இருக்கு என்று நர்ஸ் சிரித்து கொண்டே சொன்னாள். உள்ளே வாங்க, டாக்டர் பாருங்க என்றவளிடம் தலையாட்டியபடியே மருத்துவரின் முன் போய் அமர்ந்தாள் வினோதினி. அங்கே மத்திம வயதில் இருந்த ஒரு பெண் டாக்டர், ஹாய் வினோதினி, வினோ என்றார். ஹலோ டாக்டர், வினோதினி என்கிற வினோ, வயது 29, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் பேசிக்கலி ஒரு computer engineer madam, IT company உள்ள ப்ராஜெக்ட் மேனேஜரா இருக்கேன். ஓ அப்படியா, that's awesome Vino, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, உங்களை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு என்று டாக்டர் உரையாடலை ஆரம்பித்தார். Thanks doctor, உங்க ஹாஸ்பிட்டலும் கூட ரொம்ப நல்ல ஆம்பியன்ஸோட மனசுக்கு எதமா இருக்கு டாக்டர் என்றாள். அறையை சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே. ரொம்ப thanks Vino, இதெல்லாம் எங்க இன்டீரியர் டெக்கரேட்டரோட கைவண்ணம். சரி, விஷயத்துக்கு வருவோம். பொதுவா ஒருத்தவங்க கிட்ட நீங்க அழகுன்னு சொன்னா போதும், அவங்க முகத்துல சட்டுன்னு ஒரு ஸ்மைல் வரும். ஆனா உங்க முகத்துல எந்த ஸ்மைலையும் காணுமே, என்ன பிரச்சனை? சொல்ல விருப்பமா இருந்தா சொல்லுங்க. அது வந்து டாக்டர் என ஆரம்பத்திலேயே திணறினாள் வினோ. சரி, நானே ஆரம்பிக்கிறேன். நான் கேள்வி கேட்க கேட்க நீங்க சொல்லுங்க. நர்ஸ், 2 லெமன் ஜூஸ் கொண்டு வாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க என கேஷுவலாக ஆரம்பித்தார் டாக்டர்.
டாக்டர், அவரும் ஒரு டாக்டர் தான். அவர் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட். அட, நல்ல விஷயமாச்சே, அப்புறம் சொல்லுங்க என டாக்டர் சொல்லியும் 30 நொடிகள் அமைதியான இடைவெளி. மௌனமாய் கைகளை பிசைந்து கொண்டே இருந்தவளை, உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எதுவும் பிரச்சனையா என நேரடியாக விஷயத்துக்கு வந்தார் doctor. No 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 no, அவர் ரொம்ப நல்லவர் டாக்டர் என்றவள் நகத்தை கடிக்க மருத்துவர் புன்னகையோடு தன் சேரில் இருந்து எழுந்து வந்து அவள் தோள்களை ஆதரவாக பற்றி, என்னாச்சுமா, நீங்க சொன்னா தானே நான் ஏதாவது சொல்யூஷன் சொல்ல முடியும், அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க என்றார். இல்ல டாக்டர், ரொம்ப குழப்பமா இருக்கு. நான் சொன்னா, அதாவது என்னை பத்தின உண்மைகளெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன்னா நீங்க என்னை பத்தி தப்பா நினைப்பீங்களா என்றாள் வினு. சே சே சே, தப்பா நினைக்க என்னம்மா இருக்கு? இங்க உங்களை மாதிரி 1000 பேர் வந்து நல்ல தீர்வை எடுத்துக்கிட்டு போறாங்க. உங்களை பத்தின விஷயம் எதுவுமே வெளியவே போகாதுமா என்று டாக்டர் அவளுக்கு மேலும் நம்பிக்கையை கொடுத்தார். இல்ல டாக்டர், என்ன எது தடுக்குதுன்னா, என்னை பத்தி நான் சொன்னா நீங்க என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டீங்கன்னா, என்ன ஜட்ஜ் பண்ணிட்டீங்கன்னா, அதான். உலகத்துல மனுஷங்க என்ன செய்வாங்க தெரியுமாம்மா? கடவுள்கிட்ட மட்டும் மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டாக்டர்ஸ் கிட்ட, நான் ஒரு டாக்டர், அதுவும் என்ன மாதிரி ஒரு மனநல டாக்டர் கிட்ட சொல்றது ரொம்ப நல்லதுமா. எங்க வேலை என்ன தெரியுமா? நீங்க சொல்றத வச்சு உங்க பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது எங்க பொறுப்பு, அதானே எங்க வேலை. இப்போ தயங்காம சொல்லுங்க என்றார் டாக்டர். அதற்குள் லெமன் ஜூஸ் வந்துவிடவே இருவரும் ஆளுக்கு ஒரு சிப் எடுக்க இப்போது தன்னை பற்றி சொல்ல தயாரானாள் வினோ. டாக்டர், எனக்கு கொஞ்சம் குடிப்பழக்கம் உண்டு. அதாவது ஒயின், அப்புறம் கொஞ்சம் பேர் குடிக்கிற பழக்கமும் உண்டு. அதோட ஆஃபீஸ்ல ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுனால கூட வேலை செய்யற ஆண் நண்பர்கள் கூடலாம் சேர்ந்து வேப்பிங் பண்ற பழக்கமும் உண்டு. ஓ, ஐ சி. இதெல்லாம் உங்க கணவருக்கு தெரியுமா வினோ? இல்ல டாக்டர், தெரியாது டாக்டர். அது எப்படி அவருக்கு தெரியாம எப்படி மெயின்டைன் பண்றீங்க? அவரு முதல்ல டாக்டர் வேலைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நைட்டு ரொம்ப லேட்டா தான் வீட்டுக்கே வருவாரு. அதனால வேலை நாட்கள்ல நாங்க சந்திச்சுக்கிற நேரமே ரொம்ப கம்மி தான் டாக்டர். அப்படி சந்திக்கிற நேரங்கள்ல வாயெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி சாக்லேட் சாப்பிட்டு நல்ல புள்ள மாதிரி, சேச்சே இல்ல இல்ல, நல்ல மனைவி மாதிரி நடந்துப்பேன் டாக்டர்.
குடிப்பழக்கம் புகை ரெண்டும் இருக்கு. அப்போ இதுதான் உங்க பிரச்சனையா? இல்ல, இதெல்லாம் கொஞ்சம்தான். இன்னும் வேற ரெண்டு விஷயமும் இருக்கு டாக்டர். நான் வீட்டுக்கு ஒரே பொண்ணா. உங்க அப்பா அம்மா அப்ப என்ன பண்றாங்க? அப்பா நான் 10th படிக்கும்போது பிசினஸ் விஷயமா அமெரிக்கா போயிட்டாரு. அம்மாவுக்கும் கொஞ்சம் உடல் நலம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறதுனால கூடவே கூட்டு போயிட்டாரு. என்ன ஹாஸ்டல்ல போட்டாங்க. எங்க அப்பா எப்பவும் நாடு நாடா சுத்துவாரு. அதனால அப்பாவுக்கு துணையா அப்பாவோட அம்மாவும் சேர்ந்து போயிடுவாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கர லவ். ஒருத்தரை விட்டுட்டு இன்னொருத்தர் இருக்கவே மாட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங். அப்போ நீங்க அவங்கள எப்போ பாப்பீங்க? ஒவ்வொரு வெக்கேஷன்லயுமா? ஆமா. என் பிறந்த நாளோ இல்ல அவங்களுக்கு என்ன பார்க்கணும்னு தோணுனாலோ உடனே என்னை பார்த்துட்டு போயிடுவாங்க. அப்போ நீங்க எங்க தங்கி இருந்தீங்க? காலேஜ், கிராஜுவேஷன் எல்லாமே ஹாஸ்டல்ல இருந்து தான் டாக்டர். அப்படியே பழகிடுச்சு. அவங்களும் உங்களை அவங்களோட வந்து தங்க சொல்லி கூப்பிடலையா? படிச்சு முடிச்சதும் அங்க வேலை பார்த்துக்கலான்னு தான் அப்பா கூப்பிட்டாரு. நான் தான் போல. ஏன்? எல்லா குழந்தைங்களும் அவங்க அம்மா அப்பாவோட இருக்கிறப்போ நான் மட்டும் தனியா அவஸ்தைப்பட்டு வளர்ந்ததுனால அவங்க மேல எனக்கு என்னமோ அவ்வளோ பிடிப்பு இல்லை டாக்டர். ஒரே வெறுப்பு தான். புரியுது. ஆனா அவங்க கூட போகாம இருக்கிறதுக்கு அது மட்டும்தான் காரணமா? இல்ல. ஏன் போல? லவ் பண்ணேன் டாக்டர். உங்க கணவரையா? இல்ல. படிச்சு முடிச்சு கேம்பஸ் வேலை கிடைச்சு ஒரு ஐடி கம்பெனில வேலைக்கு சேர்ந்துட்டேன். அங்க என்னோட வேலை பார்த்தவன சொல்லும் போதே அந்த பெண் கண்ணிலிருந்து கண்ணீர். ஏன் வினு, அது சரி வரலையா? உங்க லவ் பிரேக்கப் ஆயிடுச்சா? எதனால? என்னோட நம்பிக்கைய தூள் தூளா உடைச்சிட்டான் டாக்டர் அவன். அவனோட பழகுன அப்புறம்தான் எனக்கு எல்லா கெட்ட பழக்கமும் நான் கத்துக்கிட்டதே. ஒரு லவ்வர் எப்படி தான் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கெட்டதெல்லாம் கத்து கொடுப்பான், நம்ப முடியலையே என்று டாக்டர் சேரில் சாய்ந்து உட்கார்ந்தார். அவன் வேற மாதிரி டாக்டர். அவன் என்னோட பழகுனதே என் பணத்துக்கு தான்னு கொஞ்ச நாள் கழிச்சுதான் புரிஞ்சுது. விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து யாருமே என்னோட நெருக்கமா இருந்ததில்ல. அதனால அவனோட நெருக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அத அவனுக்கு சாதகமா அவன் பயன்படுத்திக்கிட்டான். ஆக்சுவலி சனி ஞாயிறு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க. எனக்கு போர் அடிக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாம வீக்கெண்ட் ஆனா பார்ட்டிகளுக்கு போவேன். அங்கதான் அவன் அறிமுகம் ஆனான். வீக்கெண்ட் மட்டும் பப்புக்கு போவேன். கொஞ்சம் கொஞ்சமா குடி பழக்கம் அவனால தினமும் எனக்கு தொடர்ந்துருச்சு. ஹாஸ்டல்ல இருந்து தனியா போய் வீடு எடுத்து தங்க பிளான் பண்ணோம். வீடு வாங்குறதுக்கு அப்பா பணம் கொடுக்கறேன்னாரு. எதுக்கோ எனக்கு அவங்க கிட்ட வாங்க விருப்பம் இல்லை டாக்டர். நான் என் சொந்த பணத்திலேயே வாங்க முடிவு பண்ணிட்டேன். 35 லட்சத்துல ஒரு பிளாட் ஒன்று வாங்கணும். 20 லட்சம் என் சேமிப்பு, மீதி 15 லட்சம் லோனு. எனக்கு லட்சக்கணக்கில் சம்பளம் இருக்கிறதுனால ஈஸியா லோனும் கிடைச்சிடுச்சு.
எங்க 2 பேர் பேர்லயும் வீட்டை எழுதிக்கலான்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். ஆனா பாருங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு தான் அவன் சொன்னான் அவன் பேர்ல அப்பார்ட்மெண்ட்டை எழுதணும்னு. அப்போதான் அவன் மேல எனக்கு முதல்ல சந்தேகமே வந்துச்சு என சொல்லி கண் கலங்கினாள். டிஷ்யூ பேப்பரை அவள் கையில் கொடுத்து கொண்டே டாக்டர் கேட்டார், உங்க வீட்டுல உங்க சம்பளத்தெல்லாம் மாசம் மாசம் கேட்கவே மாட்டாங்களா? கேட்க மாட்டாங்க. வீட்டுக்கெல்லாம் நான் எந்த பணமும் கொடுக்கறது இல்ல. சம்பளம் வாங்கி தாராளமா செலவு பண்ணுவேன். அப்பாவும் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுடா வினோன்னு அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாரு. அவருக்கு என் மேல அவ்வளவு நம்பிக்கை. சரி, அப்புறம் வீடு வாங்கியாச்சா? ஆமா, ஆனா அவன் மேல சந்தேகம் வந்ததுனால அந்த அப்பார்ட்மெண்ட்டை என் பேர்லயே எழுதிக்கிட்டேன். சண்டை போட்டான். அப்புறம் அவனை விட்டு விலகி அந்த வீட்டை வாடகைக்கு விட்டுட்டு நான் திரும்பவும் ஹாஸ்டல்லே தங்கினேன். சரி, உங்க 2 பேருக்குள்ளேயும் உறவு எப்படி இருந்துச்சு? திருமணத்துக்கு முன்னாடி பாதுகாப்பான உடல் உறவு வச்சுக்கலாங்கிறது தான் என் கொள்கை. அதனால அப்படிதான் இருந்தது. சோ அப்போ அவன் கூட உடல் உறவுல இருந்திருக்கிறீங்க என்று சொன்ன டாக்டர் கூடவே ஒரு நோட் புக்கில் குறிப்பெடுத்துக் கொண்டார். அப்புறம் நிமிர்ந்து கேட்டார், சொல்லுங்க வினோ, எதை வச்சு அவனை காதலிச்சிங்க? அவன்கிட்ட உங்களை எது ஈர்த்துது? என் கூடவே 24 மணி நேரமும் என்னையே கவனிச்சுக்கிட்டு இருந்தான். வேலைக்கு போலியான்னு நான் கேட்டப்போ, எனக்கு கை நிறைய சம்பளத்தோட வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கு, உன்னை விட்டுட்டு போக தான் மனசே இல்லை, அதான் வேலையை விட்டுட்டு உனக்காக இங்கேயே தங்குறேன்னு ஆரம்பத்துல சொன்னான். எனக்கும் எதுக்கோ டாக்டர் என்னை பார்த்துக்க ஒருத்தன் இருக்கிறானேன்னு நினைச்சு அந்த வார்த்தை அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு டாக்டர். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்களோட 2 வருஷ பழக்கத்துக்கு அப்புறமும் கூட அவன் ஒரு நாள் கூட வேலைக்கு போலன்னு எண்ணமே வரல. எப்ப பாரு எனக்காக எனக்காகன்னு சொல்லுவானா, அதனால எனக்கும் ஏன் நீ வேலைக்கு போலன்னு கேட்கவே தோணல. அதையும் மீறி ஒரு நாள் நான் நீ ஏன் வேலைக்கே போலன்னு கேட்டதுக்கு அவன் சொன்ன பதில பாத்தீங்கன்னா, நீ சம்பாதிக்கிற, உங்க அம்மா அப்பா பணக்காரங்க, நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணு, அப்புறம் தனியா நான் வேற எதுக்கு சம்பாதிக்கணும்னு விட்டேத்தியா சொல்லிட்டான் டாக்டர். அப்போல்லாம் எனக்கு புரியல. 2 வருஷத்துக்கு முன்னாடி அப்போ எனக்குள்ள என்ன நடந்ததுன்னு என்னால இப்ப யோசிக்க கூட முடியல. என் கூடவே அவன் பாரசைட் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருந்தானா, எனக்கு அது போதும்னு மட்டும்தான் அப்போ தோணுச்சு. தனிமையில் இருந்த எனக்கு அவன் கூட இருக்கிறது நல்லா இருக்கே அப்படிங்கிறது மட்டும்தான் டாக்டர் பட்டுச்சு, வேற எதுவுமே படல. நாங்க சுத்தாத இடம் இல்ல. வீக்கெண்ட் ஆனா கார்ல எங்கேயாவது 2 நாள் சுத்திட்டு ஜாலியா இருந்துகிட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் கழிச்சு இப்படியே எவ்வளோ வருஷம் இருக்கிறது, கல்யாணம் செஞ்சுக்கலாமான்னு நான் தான் அவனை ஒரு நாள் கேட்டேன். அவனை பெத்தவங்க இருக்கிறது வந்து மதுரை பக்கம், ரொம்ப கண்டிப்பானவங்க. 2 வீட்லயும் பேசிட்டு திருமணம் பண்ணிக்கலான்னா.
அப்பா அம்மா வருஷ கடைசியில வருவாங்கங்கிறதுனால அவங்களோட வருகைக்காக காத்திருக்கலாம், அப்போ பேசிக்கலாம்னு சொன்னான். அந்த சமயத்துலதான் என் டீம்ல ஒர்க் பண்ற ஒரு பொண்ணோட கல்யாணத்துக்காக மதுரைக்கு போயிருந்தேன். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது அவன் ஒரு பொண்ணோட கை கோத்து நிக்கிறத பாத்துட்டேன். அவனோட இருந்த அந்த பொண்ணு தாலி கட்டி இருந்தா மாசமா இருக்கிறாங்கிறது பார்த்ததுமே புரிஞ்சிருச்சு. அங்க போய் அவன் சட்டைய பிடிச்சு சண்டை போட்டேன். அவன் கூட இருந்த பொண்ணும் இவ யாருன்னு கேட்க, இவ ஒரு மோசமான பொண்ணு, கல்யாணம் ஆன ஆம்பளைங்களெல்லாம் குறி வச்சு வளைச்சு பிடிக்கிற ஒருத்தின்னு கூசாம என்னை பார்த்து பொய் சொன்னா. முகத்தை பொத்திக் கொண்டு அழுதாள் வினு. 2 நிமிடம் ஆசுவாசப்படுத்தி கொண்டு மிச்ச லெமன் ஜூஸை குடித்துவிட்டு தொடர்ந்தாள். அது மொத்தமா உடஞ்சி நொந்து போன நேரம் டாக்டர் எனக்கு. இப்படி ஒருத்தன் என்னை ஏமாத்திருக்கான்னு தெரியாம இருந்துட்டனே அப்படிங்கிற ஆதங்கத்துல மனசு உடைஞ்சு என்னால எதுலயுமே கவனம் செலுத்த முடியாம லீவ் போட்டுட்டு முதல் முறையா என் அப்பா அம்மாவை பார்க்க நானே அமெரிக்கா போனேன். அங்க போன பின்னாடிதான் தெரிஞ்சுது என் அம்மாவுக்கு சிவியர் ஹார்ட் ப்ராப்ளம். அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக தான் அவங்க அமெரிக்கால இருக்கிறாங்க. இது தெரிஞ்சா நான் ரொம்ப வருத்தப்படுவேன்னு நினைச்சு என்கிட்ட மறைச்சிட்டாங்க. நான் சோர்ந்து போய் இருந்ததை பார்த்து அம்மா கேட்டாங்க, என்னம்மா இதுவும் லவ் ஃபெயிலியரான்னு. அவன்தான் ஏமாத்துக்காரன்னு தெரிஞ்சிருச்சே. அம்மா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கெட்டதுலயும் நல்லதுன்னு நினைச்சு அவனை அத்தோட மறந்துடு. நான் என் இறுதி காலத்தை எண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். எனக்கு பெரிய ஆசையே உன் கல்யாணத்தை பார்க்கணும் தான். நாங்களே அடுத்த மாசம் இந்தியா வந்து உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு நினைச்சோம். மாப்பிள்ளை கூட பார்த்துட்டோம் என்று என் கணவரின் புகைப்படத்தை காட்டினார்கள். அவரும் ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் என சொல்லி அம்மா என்னை ஆதரவாக முதுகை தடவி கொடுக்க, அம்மாவோட அன்புல நான் அப்படியே கரைஞ்சு போயிட்டேன் டாக்டர். முதல்ல நான் கல்யாணம் வேண்டாம்னு சொன்னேன். அப்புறம் அவரே என்னை பார்க்க வீட்டுக்கு வந்தாரு. ரொம்ப டீசெண்டா பேசினாரு. எங்களோட தூரத்து சொந்தம் வேற. அம்மாவும் அப்பாவும் அவரோட தினமும் போன்ல பேச சொன்னாங்க. அடுத்து ஒரு 6 மாசம் அவர்கிட்ட பேசினேன். பொய்யில்லாத நல்ல ஆணா தெரிஞ்சாரு. ஒரு கட்டத்துல அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சு போக நானும் திருமணத்துக்கு சம்மதிச்சிட்டேன். உனக்கு இதுக்கு முன்னாடி முதல்ல காதல் எதுவும் இருந்துதான்னு அவர் என்னை கேட்டாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த பொண்ணுமே கணவன் கிட்ட முதல் காதலை பத்தி சொல்லக்கூடாதுன்னு நான் கேள்விப்பட்டிருந்ததுனால அவர்கிட்ட நான் சொல்லவே இல்லை, மறுத்துட்டேன். அவருக்கும் எந்த முதல் காதலும் இல்லை, படிப்பே காதல்னு சொல்லி என்னை பார்த்து சிரிச்சாரு. பிறகு மனம் மாறி அப்பா காட்டின வரனை மணந்து இப்போ என்னோட கணவர் விருப்பப்படியே திருமணத்துக்கு அப்புறம் மதுரையில தான் குடியேறணும்.
என் காதலனை நினைச்சு எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஒரு வருஷம் பேசி பழகுன அப்புறம் அடுத்த ஒரு மாசத்துல எனக்கும் டாக்டர் மாப்பிள்ளைக்கும் திருமணம் முடிஞ்சது. என் கணவருக்கு இந்தியால வேலை செய்யறது தான் விருப்பம். மதுரையில சொந்த கிளினிக் வச்சு நடத்திக்கிட்டு இருக்க வேலையில என் அம்மா இறந்துட்டாங்க. ஒரு வருஷ காலம் நல்லா போயிட்டு இருந்தது. வீட்டுல தனியா இருக்க வேண்டான்னு நானும் வேலைக்கு போக ஆரம்பிச்சேன். அந்த நேரத்துலதான் என்னோட அந்த பழைய காதலன் மீண்டும் என் வாழ்க்கையில வந்தான். தினமும் வந்து என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். நான் கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் நீ வரணும், வரலன்னா உன்னோட ஹஸ்பண்ட்ட போய் மிரட்டுவேன். நம்ம வீடியோ கிளிப்பிங் எல்லாம் ஊரெல்லாம் காட்ட வேண்டான்னா பணம் வேணும் என்று அடிக்கடி மிரட்டவும் பயத்துல நானும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டே இருந்தேன் அவனுக்கு பணம். அதிக குடிக்கு ஆளான நானு குடி போதையை விட முடியாம சும்மா கம்பெனிக்குன்னு கிளையண்ட் ஒருத்தனோட சேர்ந்து குடிக்க ஆரம்பிச்சேன். இப்போ அவனும் என்ன மிரட்டுறான். பணம் வாங்கி பழகுன பழைய காதலன் இப்போ மொத்தமா 1 கோடி ரூபாய் பணம் கேட்கறான் டாக்டர். பணம் தரலன்னா கணவரோட மருத்துவமனைக்கு போவேன்னு மிரட்டியே என்னை டார்ச்சர் பண்றான். செத்து போயிடலாமான்னு கூட தோணுது டாக்டர் அப்பப்போ. ஆனா என் கணவர் ரொம்ப நல்லவர். அவரை விட்டு போக எனக்கு மனசு வரல. என்னை மிரட்டுற அவனை கொலை செஞ்சிட்டா என் கணவனுக்கு அசிங்கமாயிடுமேன்னு பயமா இருக்கு. அதனாலதான் உங்ககிட்ட ஒரு தீர்வு கேட்க வந்தேன் என சொல்லி முடித்தாள் வினோ. வினோ, யாரும் கேட்கறதுக்கே ஆள் இல்லாம எந்த கட்டுப்பாடும் இல்லாம வாழ்ந்தவ நீ. ஏராளமான சம்பளம் வேற, கமிட்மெண்ட்ஸ்ன்னு எதுவும் பெருசா இல்லாம சுதந்திரமா வளர்ந்திருக்க. உன்னை காதலிச்சவன் ஒரு ஏமாத்துக்காரங்கிறது அவன் உன்கிட்ட பேசினதும் நீயே புரிஞ்சிருக்கலாம். ஏன்னா ஆண்களோட பழகக்கூடிய ஒரு ஆபீஸ் என்விரான்மெண்ட்ல இருந்த நீ இப்படி எப்படி இவ்வளோ பெரிய மோசக்காரனை காதலனா ஏத்துக்கிட்டேன்னு தான் என்னால இன்னுமே நம்பவே முடியல. ஆணுக்கு பெண் சமம்னு சமுதாயத்துல சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அது சரியான வாதம் தான். ஆனா அதை நீ தப்பா எடுத்துக்கிட்டியோன்னு எனக்கு தோணுது. குடிக்கிறதுலயும் சிகரெட் பிடிக்கிறதுலயும் ஆணும் பெண்ணும் சமம்னு யாருமா உனக்கு சொன்னா? ரொம்ப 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 நல்லவனா இருக்கிற உன் கணவன் ஒரு பக்கம், கிரிமினல் புத்தி கொண்டவன் உன் காதலன் அவன் மறுபக்கம். உன் போட்டோஸ வீடியோ கிளிப்ஸுங்களெல்லாம் நெட்லையும் வாட்ஸ்அப்லையும் அனுப்பி உன்னை அவன் கேவலப்படுத்த போறான்னு அவன் உன்னை முத முறை மிரட்டும் போதே நீ உன் வீட்டுல சொல்லியிருக்கணும். உன் கணவன்கிட்ட இல்லாட்டாலும் உன் அப்பா கிட்டையாவது நீ சொல்லியிருக்கலாம்.
இல்லையா? இல்ல டாக்டர், அம்மா இறந்த சோகத்துல அப்பா இருக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற அவரை நானும் போய் கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு தான். அதை விட என் அப்பாவுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. என் மாமனார் மாமியாரின் குடும்பமும் ரொம்ப பெருசு, சொந்த பந்தங்களும் பெருசு. இதெல்லாம் காட்டினா என்னோட சேர்ந்து அவங்க மானமும் போயிடும் இல்லையா? இதை நினைச்சு நினைச்சு நினைச்சுதான் நான் யார்கிட்டயுமே சொல்லல என்றவளை இடைமறித்த டாக்டர், நீ இனிமே பணம் தரலன்னா உன்னை கொலை செய்யவும் துணிவான் அவன். அகால மரணம்லாம் உனக்கு இந்த வயசுல தேவையா? பணத்தை தினமும் கொடுத்து அவனுக்கு பழக்கிட்ட. கோடி ரூபாய் கொடுத்தா மட்டும் அவன் நிறுத்திடுவானா என்ன? நீ ஒரு பணம் காய்க்கிற மரம்னு அவனுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. அதனால தொடர்ந்து பிளாக்மெயில் செய்வான், கோடி கணக்குல பணம் கறக்க பார்ப்பான். நீ இதை இவ்வளவு எளிதா எடுத்துக்க முடியாதுதான். அதான் டாக்டர் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. நான் தற்கொலை செய்துக்கிறத விட யாரையாவது ஆளை வச்சு அவனை கொலை பண்ணிடலாமான்ற எண்ணமும் எனக்குள்ள இப்பெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு டாக்டர் என்றவளை, ஏன் அவனை கொலை செஞ்சுட்டு வாழ்ற வயசுல நீ ஜெயிலுக்கு போக ஆசைப்படுறியா என்று டாக்டர் சற்று குரல் உயர்த்தி கேட்டதுதான் தாமதம். வினோ குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தாள். அழாத வினோ, உன்னை 2 ஆண்கள் மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ. அவங்க மிரட்டுறதுக்கு ரீசன் ஒன்னு உன் உடல், இன்னொன்னு உன் பணம். நீ உன் குடும்பத்துக்கு அசிங்கமாயிடும்னு பயந்து பயந்து அவங்க கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுக்கறதுனாலதான் அவங்க உன்னை பயன்படுத்திக்கிறாங்க. டாக்டர், என் நிலைமையே இப்ப வேற ஒண்ணு. அவங்களுக்கு நான் இணங்கி போகணும், இல்ல கொலை பண்ணணும் அவங்கள. இதை விட்டா வேற வழியே இல்லை. ஆனா என்னால என் கணவருக்கு துரோகம் பண்ண முடியல. இப்போ நான் இருக்கிற மனநிலையில பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு டாக்டர். எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க என அழுதாள். அழாத வினோ, இப்போ நீ பயந்து போய் இருக்கிற. உன் மனசு பயத்துல கண்டதையும் யோசிக்குது. இந்த நேரத்துல பயத்தை விட்டுட்டு நல்லபடியா அறிவு பூர்வமா யோசி. எவன் எவன் கால்லயோ விழுந்து கெஞ்சுறதை விட உன் ஹஸ்பண்ட் கிட்டயே மனசு விட்டு பேசு. குடி பழக்கத்தையும் சிகரெட் பழக்கத்தையும் விட்டுடு. அந்த பழக்கங்களே உன் வாழ்க்கைய புரட்டி போட்டிருக்குது. ஐயோ டாக்டர், நான் அதெல்லாம் சொல்லி அவர் என்ன வேண்டாம்னு சொல்லிட்டா என்னால இப்போ என் கணவரை விட்டுட்டு இருக்க முடியாது டாக்டர். இல்ல வினோ, அவர் ஒரு டாக்டர், கண்டிப்பா உன்னை புரிஞ்சுக்குவாரு. எப்போ நீ இதுல இருந்து விடுபடணும்னு நினைச்சிட்டியோ அப்பவே நீ திருந்திட்டேன்னு அர்த்தம். அதனால அதுக்கான தீர்வும் உன்கிட்ட தான் இருக்கு. அவருக்கு விருப்பப்பட்டா சேர்ந்து வாழு, இல்லைன்னா கொஞ்ச நாள் பிரிஞ்சு இரு. உன் அப்பாவோட தொழில்களெல்லாம் நல்லா கவனி. வாழ்க்கையில நாம படிக்கிறதே நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு சரியான வழியில போறதுக்கு தான்.
ஃபாரின் கல்ச்சரெல்லாம் பின்பற்றி வாழ்றதுக்கு குடியும் பப்பும் மட்டும்தானா? அவங்க கிட்டெல்லாம் நல்ல விஷயமே வேற இல்லையா என்ன? அதை ஃபாலோ பண்ணாலே போதும். கெட்டதை எப்பவுமே விட்டுட்டு நல்லதை எடுத்துக்கிறது தான் ஒரு படிச்ச அறிவாளிக்கு உகந்தது. நீ இவ்வளவு நேரம் மனசு விட்டு பேசுனதுல ஒன்ன நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உன் கணவருக்கு உன் மேல அன்பு அதிகம்னு. எப்பவுமே அன்புக்கு மதிப்பு அதிகம் வேணும். போய் உன் கணவர்கிட்ட பேசு. அடிச்சாலும் திட்டினாலும் அந்த நேரமே அவருக்கும் உன் மேல காதல் இருந்தா கண்டிப்பா உன்னை விட்டுட்டு அவர் போக மாட்டாரு என்று அவளை வழி அனுப்பினார் டாக்டர். வினோவும் கொஞ்சம் அமைதியானவளாக, சரி டாக்டர், அவர்கிட்ட பேசி எல்லாத்தையும் சொல்லி பாக்குறேன் என்று திரும்பிச் சென்றாள். 2 வார இடைவெளிக்கு பின் வினோ டாக்டரின் ரூமுக்குள் சென்று புன்னகையோடு கை குலுக்கினாள். அதிலேயே புரிந்தது அனைத்தும் சுபம் என்று. இவர்தான் என் கணவர் என்று அறிமுகப்படுத்த அதில் புரிந்து போனது அவள் அனைத்தையும் அவரிடம் சொல்லிவிட்டாள் என்று. கூடவே கையோடு தான் கொண்டு வந்திருந்த செய்தித்தாளை நீட்ட அதை வாங்கி படித்த டாக்டருக்கு புரிந்தது. பேப்பரில் கொட்டை எழுத்துக்களில் பெண்களை ஏமாற்றி படம் பிடித்து பணம் வாங்கும் இருவர் என இருந்தது. டாக்டர், இவரு ராம்சரண், என் கணவர். ராம்சரண் புன்னகையோடு, ரொம்ப நன்றி டாக்டர், நீங்க நல்ல வழியை அவளுக்கு சொல்லி கொடுத்திருக்கீங்க. ஒருவேளை உங்களை மீட் பண்ணாட்டா அவ தப்பு தப்பா எதையாவது செஞ்சு திசை மாறி போயிருப்பா. என்னால அவளை பிரிஞ்சு இருக்கவும் முடியாது என்று நன்றி கூறி இருவரும் விடை பெற்றனர். டாக்டருக்கும் அன்று ஏனோ அத்தனை சந்தோஷம் வினோவின் உண்மையான அந்த புன்னகையைக் கண்டு. தவறு செய்யாதவர்கள் மனிதரே கிடையாது, புரிந்து வாழ்வதுதான் மனிதர்கள் என நினைத்தவர் அடுத்த நபருக்கான பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க தயாரானார்.